வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா. Nashik பஞ்சவடி கார்த்திகேயனுக்கு அரோகரா. திருச்சிராப்பள்ளி குமரனுக்கு அரோகரா. சுவாமியே முருகையா, சுவாமியே சரணம் முருகையா. சுவாமியே முருகையா, சுவாமியே சரணம் முருகையா. புல்கவ சிந்தை அரியவர் தங்கள் புலகையில் தந்து பனி நீர்தோய் புழகித கொங்கை இழக வடங்கள் புரள மருங்கில் உடை சேர இருவளர் கொண்டை சரிய இசைந்து இணைதரு பங்க அனுராக திரிதலொழிந்து மனது கசிந்துன் நினையடி என்று புகழ்வேனோ.
சாமியே முருகையா,
சாமியே முருகையா, சுவாமியே சரணம் முருகையா. சாமியே முருகையா, சுவாமியே சரணம் முருகையா. மருள்கொடு சென்று பரிவுடன் நன்று மலையில் விளைந்த தினைகாவல் மயிலை மணந்த அயிலவயங்கள் வயலியில் வந்த முருகோனே. தெருளுறும் அன்பர் பரவ விளங்கு திரிசரகுன்றில் முதநாளில் தெரிய இருந்த பெரியவர் அந்த சிறியவர் அண்ட பெருமாளே. சாமியே முருகையா, சாமியே சரணம் முருகையா. சுவாமியே முருகையா, சுவாமியே சரணம் முருகையா. இருள் வளர் கொண்டை சரிய இசைந்து இணைதரு பங்க அனுராக திரிதலொழிந்து மனது கசிந்துன் நினையடி என்று புகழ்வேனோ. சுவாமியே முருகையா, சுவாமியே சரணம் முருகையா. சுவாமியே முருகையா, சுவாமியே சரணம் முருகையா.